மனித வாழ்க்கையில் கிரகங்கள், நட்சத்திரங்கள், ராசி, பெயர், நாள், நேரம், காலம் பார்ப்பதுதான் வழக்கம். இந்த நிலையில் மனிதன் பிறந்தவுடன் நாள், நட்சத்திரம், நேரம் போன்றவைகளில் அடங்கிய ஜாதகம் எழுதப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் ஜாதகத்தை வைத்து மனிதனின் எதிர்காலத்தையும் நல்லது கெட்டதையும் தீர்மானிக்கலாம் என்பது ஜோதிடம் சொல்கிறது. அதை நம்புபவர்கள் கடைபிடிப்பதும் உண்டு. ஆனால் ஒரு ஜாதகத்தை எடுத்து ஜோதிடர் சொல்லும் வாக்கு, பரிகாரம் எல்லாம் சரியாகவும் துல்லியமாகவும் பலிக்க வேண்டுமா? அதற்கு சரியான நாள், கிழமை, திதி பார்த்துதான் ஜாதகம் பார்க்க வேண்டும். இல்லை என்றால் வீண் குழப்பமான சூழ்நிலை ஏற்படும். ஜாதகத்தை பார்க்கக்கூடாத நாள், திதி, நட்சத்திரம் எது தெரியுமா? கரிநாள், அஷ்டமி, நவமி, பிரதமை திதி, நட்சத்திரம், பரணி, ஆயில்யம், கேட்டை, பூரம் நாட்களிலும் மாலை ஆறு மணிக்கு மேலே ஜாதகம் பார்க்கவே கூடவே கூடாது. சரி, எப்படி பார்ப்பது என்றால், மேற்கண்ட நாட்களை தவிர்த்து முதலில் ஜாதகம் பார்க்கும் முன்பு வீட்டிலுள்ள பூஜை அறையில் வைத்து இறைவனை வணங்கிவிட்டு பின்பு அன்றைய தினம், நாள், நட்சத்திரம் பார்த்து ஜோதிடரை பார்க்க வேண்டும். இது உங்களுக்கு நல்ல பலனையும் பரிகாரத்தையும் மேலும் சரியான கணிப்பும் கிடைக்கும். எனவே ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு எல்லா நாட்களிலும் ஜோதிடரை பார்க்கக்கூடாது. இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.